பிப்ரவரி மாதம் 11ஆம் திகதி, பொதுக்காலம் 5ஆம் வாரம், புதன்கிழமை. முதல் வாசகம்.
அரசர்கள் முதல் புத்தகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 10, இறை வார்த்தைகள் 1 முதல் 10 முடிய. அந்நாட்களில் ஆண்டவரின் பெயரை முன்னிட்டு சாலமோன் அடைந்திருந்த புகழைப் பற்றி சேபா நாட்டு அரசி கேள்வியுற்று கடினமான கேள்விகள் மூலம் அவரை சோதிக்க வந்தார். அவர் பரிவாரங்களோடும் நறுமணப் பொருள், மிகுதியான பொன், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை சுமந்து வந்த ஒட்டகங்களோடும் எருசலேமுக்கு வந்து சேர்ந்தார். அவர் சாலமோனிடம் தம் மனத்தில் இருந்த கேள்விகள் அனைத்தையும் வெளிப்படுத்தினார். சாலமோன் அவருடைய கேள்விகளுக்கெல்லாம் விடை கூறினார். அவர் கேட்டவற்றுள் பதிலளிக்க இயலாதபடி எதுவும் அரசருக்கு புதிராக தோன்றவில்லை. சேபாவின் அரசி சாலமோனுக்கு இருந்த பல்வகை ஞானம், அவர் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலரின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் பரிமாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் ஆகியவற்றைக் கண்டு பேச்சற்று போனார். அவர் அரசரை நோக்கி கூறியது: உம்முடைய செயல்களையும் ஞானத்தையும் பற்றி என் நாட்டில் நான் கேள்விப்பட்டது உண்மையே என தெரிகிறது. நான் இங்கு வந்து அவற்றை நேரில் காணும் வரை அச்செய்திகளை நம்பவில்லை. இப்பொழுதோ இங்குள்ளவற்றுள் பாதியை கூட அவர்கள் எனக்கு சொல்லவில்லை என அறிகிறேன். உண்மையில் நான் கேள்விப்பட்டதை விட உம் ஞானமும் செல்வமும் மிகுதியாயிருக்கின்றன. உம்முடைய மனைவியர் நற்பேறு பெற்றோர். எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளரும் நற்பேறு பெற்றவரே. உம்மீது பரிவு கொண்டு உம்மை இஸ்ரேலின் அரியணையில் அமர்த்திய உம் கடவுளாகிய ஆண்டவர் போற்றி போற்றி. ஆண்டவர் இஸ்ரேலின் மீது என்றென்றும் அன்பு கொண்டுள்ளதால் அவர்களுக்கு நீதி நியாயம் வழங்க உம்மை அரசராக ஏற்படுத்தியுள்ளார். அவர் ஏறத்தாழ 4800 கிலோ பொன், ஏராளமான நறுமணப் பொருட்கள், விலையுயர்ந்த கற்கள் ஆகியவற்றை அரசருக்கு அளித்தார். சேபாவின் அரசியிடமிருந்து வந்தது போல அத்துணை நறுமணப் பொருட்கள் அரசர் சாலமோனுக்கு அதன் பிறகு வந்ததே இல்லை. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மனிதரின் உள்ளத்திலிருந்து வருவதே அவரை தீட்டுப்படுத்தும். மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 7, வசனங்கள் 14-23 வரை.
அக்காலத்தில் இயேசு மக்கள் கூட்டத்தை மீண்டும் தம்மிடம் வரவழைத்து அவர்களை நோக்கி, நான் சொல்வதை அனைவரும் கேட்டு புரிந்து கொள்ளுங்கள். வெளியே இருந்து மனிதருக்குள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்த கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும். கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும் என்று கூறினார். அவர் மக்கள் கூட்டத்தை விட்டு வீட்டிற்குள் வந்தபோது அவருடைய சீடர் அவரிடம் இந்த உவமையை பற்றி கேட்க, அவர் அவர்களிடம், நீங்களுமா இந்த அளவுக்கு புரிந்து கொள்ளாமல் இருக்கிறீர்கள்? வெளியே இருந்து மனிதருக்குள்ளே செல்லும் எதுவும் அவர்களை தீட்டுப்படுத்த முடியாது என உங்களுக்கு தெரியாதா? ஏனென்றால் அது அவர்களுடைய உள்ளத்தில் நுழையாமல் வயிற்றுக்குள் சென்று கழிப்பிடத்திற்கு போய்விடுகிறது என்றார். இவ்வாறு அவர் எல்லா உணவுப் பொருட்களும் தூயன என்று குறிப்பிட்டார். மேலும் மனிதருக்கு உள்ளே இருந்து வருவதே அவர்களை தீட்டுப்படுத்தும். ஏனெனில் மனித உள்ளத்தில் இருந்தே பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காமவெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியவற்றை செய்ய தூண்டும் தீய எண்ணங்கள் வெளிவருகின்றன. தீயனவாகிய இவை அனைத்தும் உள்ளத்திலிருந்து வந்து மனிதரை தீட்டுப்படுத்துகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்புக்குரியவர்களே, மனிதர்களில் இரு வகையுண்டு. ஒரு குழுவினர் புறச்சூழ்நிலை சரியாக அமைந்தால் அகச்சூழ்நிலை தானே சரியாக அமையும் என்று எண்ணி புறச்சூழ்நிலையை சரியாக வைத்திருப்பதற்கான முயற்சிகளை எடுப்பவர்கள். அதாவது பணம், வசதி, செல்வாக்கு, புகழ் போன்ற புற காரியங்கள் தாங்கள் விரும்புகின்றவாறு அமைந்துவிட்டன என்றால் தங்களுக்குள்ளே இருக்கின்ற மகிழ்ச்சி, எண்ணங்கள், மனநிலைகள், உணர்வுகள் ஆகியவை தானாகவே சரியாக அமையும் என்று எண்ணுபவர்கள் இவர்கள். எனவே இவர்கள் மேற்கண்ட புறக்காரியங்களை சரியாக வைத்திருப்பதில் தங்களின் ஆற்றல், நேரம், கவனம் ஆகியவற்றை அதிகமாக செலவழிக்கின்றனர். இன்னொரு குழுவினரோ மேற்கண்ட குழுவினருக்கு நேர் எதிரானவர்கள். அகச்சூழ்நிலையை சரியான முறையில் அமைத்துக் கொண்டால் புறச்சூழ்நிலையில் மாற்றங்கள் ஏற்படும் என்பதை உணர்ந்தவர்கள். அதாவது தங்களின் எண்ணங்கள், சிந்தனைகள், மன முதிர்ச்சி, உணர்வுகள், மனப்பக்குவம் ஆகியவற்றை நலமானவையாகவும் நன்மையானவையாகவும் வைத்துக் கொள்கின்ற பொழுது தங்களின் புறத்தே நடக்கின்ற நிகழ்வுகளும் நலமானவையாக மாற ஆரம்பிக்கும் என்பதை அறிந்தவர்கள் இவர்கள். எனவே இவர்கள் தங்களது அகச்சூழ்நிலையை சரியான முறையில் வைத்துக்கொள்ள முயற்சி எடுக்கிறார்கள்.
உளவியலில் முதல் அணுகுமுறையானது, அதாவது புறச்சூழ்நிலை சரியாக அமைந்தால் அகச்சூழ்நிலை தானே சரியாக அமையும் என்று எண்ணுவது அவுட் சைடு இன் அப்ரோச் என்றும், இரண்டாவது அணுகுமுறை அகச்சூழ்நிலையை மாற்றுவதன் வழியாக புறச்சூழ்நிலையில் மாற்றத்தை கொண்டு வர முடியும் என்று எண்ணுவது இன்சைட் அவுட் அப்ரோச் என்றும் அழைக்கப்படுகின்றது. மேற்கண்ட இரு குழுவினரில் இவ்வுலகில் முதலாவது குழுவினர்கள்தான் அதிகமாக இருக்கிறார்கள் என்றாலும் சரியான அணுகுமுறையை கொண்டிருப்பது இரண்டாவது குழுவினரே என்ற உண்மையை மானிட வரலாறும் இன்றைய வாசகங்களும் நமக்கு எடுத்துரைக்கின்றன. வெளியே இருந்து மனிதருக்கு உள்ளே சென்று அவர்களை தீட்டுப்படுத்தக்கூடியது ஒன்றுமில்லை. மனிதருக்கு உள்ளே இருந்து வெளியே வருபவையே அவர்களை தீட்டுப்படுத்தும் என்று இயேசு கூறும் வார்த்தைகள் சிந்திக்கத்தக்கவை. புறத்தே உள்ள காரியங்கள் ஒரு மனிதரின் அகத்தை பாதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம் இல்லை என்பதையும், மாறாக அகத்தே இருக்கின்ற காரியங்களே புறத்தை பாதிக்கின்றன என்பதையும் இயேசு எடுத்துரைக்கின்றார். ஒரு மனிதரது அகத்தில் பரத்தமை, களவு, கொலை, விபச்சாரம், பேராசை, தீச்செயல், வஞ்சகம், காம வெறி, பொறாமை, பழிப்புரை, செருக்கு, மதிகேடு ஆகியன இருந்தால் அவை அம்மனிதரது புற வாழ்வை எதிர்மறையாக பாதிக்கின்றன. அதே வேளையில் அம்மனிதரது உள்ளத்தில் அன்பு, நம்பிக்கை, அமைதி, மகிழ்வு, பொறுமை, மன்னிப்பு ஆகியன இருந்தன என்றால் அவை அவரது புறவாழ்வை நேர்மறையாக பாதிக்கின்றன. முதல் வாசகம் இந்த செய்தியை இன்னும் ஆழமாக உறுதிப்படுத்துகின்றது. சாலமோனின் அகத்தே விளங்கிய ஞானம் அவரை சுற்றியிருந்த சூழ்நிலையில் ஒரு அற்புதமான மாற்றத்தை விளைவித்ததைக் கண்டு சேபா அரசி வியப்புற்றதாக நாம் வாசிக்கின்றோம். சாலமோன் கட்டியிருந்த அரண்மனை, அவர் உண்டு வந்த உணவு வகைகள், அவருடைய அலுவலரின் வரிசைகள், பணியாளர்களின் சுறுசுறுப்பு, அவர்களுடைய சீருடை, பானம் பரிமாறுவோரின் திறமை, ஆண்டவரின் இல்லத்தில் அவர் செலுத்திய எரிபலிகள் முதலியவை அனைத்தும் மிகச்சிறப்பாக இருந்தன. இவை அனைத்திற்கும் சாலமோன் என்ற தனிப்பட்ட மனிதரிடம் விளங்கிய ஞானமே என்பதை சேபா நாட்டு அரசி அறிந்திருந்தாள். எனவேதான் எப்போதும் உமக்கு பணிபுரிந்து உம்முடைய ஞானம் நிறைந்த மொழிகளை கேட்கும் உம்முடைய பணியாளர் நற்பேறு பெற்றவரே என்று வியந்து கோரினார்.
அன்பிற்குரியவர்களே, கடவுள் நம்மை சூழ்நிலையின் கைதிகளாக படைக்கவில்லை என்பது நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம். அதாவது சுற்றியுள்ள சூழல் எதிர்மறையாக இருந்தது என்றால் அது நமது அகத்தை பாதிக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. சுற்றியுள்ள சூழல் நம்மை எதிர்மறையாக பாதிக்கிறது என்றால் நாம் நமக்குள்ளே இருக்கின்ற அரிய ஆற்றல்களையும் மேலான வல்லமைகளையும் இன்னும் உணர்ந்து கொள்ளவில்லை என்ற அர்த்தம். நமக்குள் இருக்கின்ற மேலான ஆற்றல்களையும் குணங்களையும் வல்லமைகளையும் உணர ஆரம்பித்தோம் என்றால் நமது புறவாழ்வு நேர்மறையாக பிறரையும் நமது சூழலையும் பாதிக்க ஆரம்பிக்கும். அங்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும். மன்றாடுவோமாக. இறைவா, எமது கட்டுப்பாட்டில் இல்லாத புறச்சூழலை விட எமது கட்டுப்பாட்டில் உள்ள அகச்சூழலே எங்களது மகிழ்ச்சியினுடைய ஊற்று என்பதை உணர்ந்து அதை சரியான முறையில் வைத்துக்கொள்ள எங்களுக்கு வரம் தருவீராக. ஆமேன்.
ஞானத்தை நாடும் இதயமே, உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரே. உள்ளத்திலே எழும் வார்த்தையே, எம்மை தூய்மைப்படுத்தும் நற்செய்தியே. சேபா நாட்டு அரசி வந்தாள் சாலமோனின் ஞானம் தேடி, பொன்னையும் பரிசையும் கொணர்ந்தாள். ஞானமே உயர்ந்த செல்வம் என்று உணர்ந்தாள். உம்மிடமே உண்மை ஞானம், உம்மிடமே வாழ்வின் அர்த்தம். கேட்கும் காதுகள் எமக்கு தாரும், தேடும் இதயங்களை வழி நடத்தும்.
ஞானத்தை நாடும் இதயமே, உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரே. உள்ளத்திலே எழும் வார்த்தையே, எம்மை தூய்மைப்படுத்தும் நற்செய்தியே.
வெளியிலல்ல மனிதன் தீட்டு பெறுவது, உள்ளத்திலிருந்தே தீமை பிறப்பது. பொறாமை, கபடம், அகங்காரம் இதயத்தை இருளாக்கும் பாவச்சுமை.
உள்ளத்தை நீர் புதுப்பியுங்கள் ஆண்டவரே, தூய ஆவியார்.
உம்மின் வார்த்தை எம்மை மாற்ற, புதிய மனிதராய் எம்மை உருவாக்க, ஞானத்தை நாடும் இதயமே, உம்மை தேடி வருகிறோம் ஆண்டவரமே. உள்ளத்திலே எழும் வார்த்தையே, எம்மை தூய்மைப்படுத்தும் நற்செய்தியே.
சாலமோனை விட மேலான ஞானமே, இயேசுவே நீர் எம் ஆண்டவரே. கேட்கும் செவிகளாய் மாற்றும், கீழ்ப்படியும் உள்ளங்களாய் மாற்றும்.
வாழ்வில் நாங்கள் சாட்சியாய் உம்மின் அன்பை வெளிப்படுத்த.
தூய உள்ளமும் நேர்மையான வாழ்வும் உமக்கே புகழ் தரட்டும்.